ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவிலே இருந்து வந்த annamalai யும் ஆர் எஸ் எஸ் அடியாள் வேலை பார்க்கக்கூடிய சூத்திர அடியாள்களாக இருக்கக்கூடிய seeman போன்றவர்களும் ஒரு புள்ளியில சந்திப்பது என்பது நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறார் என்பதற்காக அவருடைய ஊடகவியலாளர்கள் தான் seeman அங்கு சென்றதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. திமுக காரர்களுக்கு வந்து seeman மாதிரி ஒரு செல்லா காசு எங்கே வந்து உருண்டுகிட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் திமுக காரனுக்கு முன்ன கிடையாது. உன்னை விட துரோகி சீமானை விட ஒரு சிறந்த துரோகி யார் இருக்க முடியும்? நீ வந்து மோடியை புகழ்ந்து பேசுற, annamalai உன்னைய புகழ்ந்து பேசுறாப்புல. சீமானே இன்றைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் தான் அர்த்தம். அது மூலமா
இவ்வளோ விஷயங்களை பேசக்கூடிய திமுக தமிழ்நாட்டுக்கு இந்த நிதிகள் மறுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சிருக்கணும்ல.
முதலமைச்சர் புறக்கணிச்சார்ல, அதுக்கு மேல என்ன வேணும்? கட்சி தலைவர் தானே களத்துல வரணும்.
இல்ல ஒரு பக்கம் புறக்கணிக்கிறதா அரசியல் இங்க காட்டிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் சமரசத்துக்காக அமைச்சர்களை அனுப்புறதா?
vijay என்கிற திருடனும் seeman என்கிற திருடனும் தன்னை பாஜகவின் ஆட்கள் என்பதை கண்டுபிடித்து விடக் கூடாது என்பதற்காக தெளிவாக திமுக மீது ஒரு அவதூறை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க. அவருக்கும் மக்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
அரசு
நாங்க அடுத்த வருஷம் சும்மா இருக்க மாட்டோம், அதுக்கு அடுத்த வருஷம் சும்மா இருக்க மாட்டோம். அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழந்தை இல்லாதவங்க எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, நாங்க குழந்தை இல்லையா, இல்லை அடுத்த வருஷம் நாங்க தள்ளி போட்டுருக்கோம், அவங்களுக்கு பிறக்கவே பிறக்காது கடைசியில். இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு எம்ஜிஆரை ஜனநாயகம் படம் முடிச்சுட்டு ரெண்டு மாசத்துல வந்து ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஜயம்.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.
நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக பாஜக தலைவர் annamalai மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman ரெண்டு பேரும் இன்றைக்கு எஸ்ஆர்எம் காலேஜில் அந்த நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் ஒரே மேடையில பங்கேற்றிருக்கிறாங்க. அரசியல ரெண்டு ரெண்டு துருவங்களாக இருந்தாலும் இன்றைக்கு ஒரே நிகழ்ச்சியில ரெண்டு பேரும் பங்கேற்கிறது ஒரு பேசும் பொருளாக இருக்குது. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் seeman அவர்களை சந்திச்ச மாதிரி ஒரு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அதை seeman மறுத்திருக்க நிலையில இப்போ ரெண்டு பேரும் ஒரே மேடையில வந்திருக்கதை எப்படி பார்க்கறது?
என்னைய சங்கின்னு சொன்னா அவனை செருப்பை கழட்டி அடிப்பேன்னு சொன்ன சீமானும், இனிமே செருப்பே அணிய மாட்டேன்னு சொன்ன annamalai யும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு பக்கம் பிரிண்ட் ஆகிற நோட்டு வந்து செல்லாதுமாங்க இல்லையா? இது ரெண்டு பேருமே செல்லா காசு அடிப்படையில். நீங்க அரசியல்ல வந்து நாங்க முப்பத்தாறு தொகுதி ஜெயிச்சிருவோம், நாங்க தான் அடுத்து annamalai தான் முதலமைச்சராக போறாரு, annamalai வந்ததுங்கிறது தமிழ்நாட்டு அரசியல்ல அண்ணா வந்தது மாதிரி அப்படின்லாம் ஏகப்பட்ட சீன் போட்ட பயவுடைய பூராமே அவருடைய தொகுதியிலேயே அவர் ஜெயிக்க முடியல.
ம்
அவருக்காகத்தான் இடி ரெய்டுலாம் நடத்தி வந்து செந்தில் பாலாஜியெல்லாம் சிறைக்கு அனுப்பி பழைய அதிமுக ஆட்சி காலத்துல நடந்த கண்டக்டர் டிரைவர்கள்ட்ட பணம் வாங்கினாங்க வேலைக்கு போஸ்டிங் போடுறதுக்குன்னு சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லி அதை அதுக்கான வழக்குகளை மறுபடியும் உயிரோட்டம் கொண்டு வந்து ஈடி வந்துரும்னே வந்துரும்னு சொல்லி கொங்கு மண்டலத்துல செல்வாக்கு செலுத்துவதற்கு செந்தில் பாலாஜி தடையாக இருக்கிறார் என்று சொல்லி தான் அவ்வளவு தூரம் செஞ்சாங்க.
ஆனா annamalaiயால சட்டமன்ற தேர்தலோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலோ கவுன்சிலர் எலெக்ஷனோ வார்டு தேர்தலோ எந்த தேர்தலையுமே அவரால் வந்து வெல்ல முடியாது அப்படிங்கிற யதார்த்தத்தை தேசிய தலைமையை புரிந்து கொண்டது. மற்றவர்கள்லாம் வந்து தேர்தலில் வென்றால் தான் வெற்றி. சீமானை பொறுத்தவரையில தேர்தல் அட்டன் பண்றதே அவருக்கு வெற்றியா இருக்கு.
ம்
ஏன் அப்படின்னா தேர்தலில் வந்து ஜெயிச்சிட்டோம்னா ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது எம்எல்ஏ ஆயிடுவாங்க, கட்சியில ரெண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாயிருவாங்க, நம்மளோட மேடையில நல்லா பேசின காளியம்மாலேயே நம்ம காலி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். அப்படிப்பட்ட கட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிற சீமானுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களே இருக்கக்கூடாது. இப்ப நீங்க திருமாவளவன் அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துறாருன்னா அங்க ஏகப்பட்ட பேர் வந்து இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க. சிந்தனை செல்வன், வன்னி அரசு, பாவரசு அப்படின்னு வரிசையா ஒரு ஆட்கள் வச்சிருக்கிறாரு. அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கிற கட்சி தான் வந்து டேக் ஆஃப் ஆகும் எப்பவுமே. அண்ணா வந்து மறைந்த போது திமுக ஏன் மறையவில்லை என்றால் அண்ணாவின் தம்பிகளாக இருக்கக்கூடிய நாவலர் நெடுஞ்செழியன், கலைஞர் கருணாநிதி என்று ஒரு பெரிய வரிசை இருந்தது. சாதிக் பாட்சா, நாஞ்சில் மனோகரன் என்று ஒரு பெரிய பட்டாளம் இருந்தது. பேராசிரியர் அன்பழகன் என்று ஒரு பட்டாளம் இருந்தது. அதனால அந்த தத்துவம், அந்த சித்தாந்தம் விழுந்து விடவில்லை.
ம்
தனக்கான அரசியலிலே தனக்கு தன்னை பின்பற்றுகிறவர்களை, தன்னுடைய சித்தாந்தங்களை வந்து காப்பாற்றுகிறவர்களை உருவாக்குகிறவன் வந்து ஒரு சிறந்த தலைவனா இருப்பான்.
ம் இல்ல ரெண்டு ரெண்டு பேரும் வெவ்வேறு கட்சி, ஒரு நிகழ்ச்சியில ஒன்றாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால இது அரசியல் ஒரு அரசியல் கணக்கோட சேர்த்து பார்க்கணுமா?
ஆனா சில பேர் என்ன பண்ணுவான்னா, ரெண்டு பேருக்கு ஓனர் ஒரே ஆள் தானே.
ஓனர்னா நீங்க என்ன பொருளை சொல்றீங்க?
ரெண்டு பேருமே நாக்பூரால் ஏவப்பட்டவர்கள். ஆர் எஸ் எஸ்க்கு வந்து அடியாள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சீமான் வந்து விட்டார். ஆர் எஸ் எஸ் பார்த்து வந்து பாஜகவை உருவாக்குகிறது, இந்த மாதிரி ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்குகிறது, மாநில தலைவரை உருவாக்குகிறதுனா ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவிலே இருந்து வந்த annamalaiயும் ஆர் எஸ் எஸ்க்கு அடியாள் வேலை பார்க்கக்கூடிய சூத்திர அடியாள்களாக இருக்கக்கூடிய சீமான் போன்றவர்களும் ஒரு புள்ளியில சந்திப்பது என்பது ஒரு வகையில வந்து நம்மெல்லாம் அதாவது
இல்ல எந்த அடிப்படையில ஆர் எஸ் எஸ் அடியாள்னு ஒரு பெரிய வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அதாவது
நிர்மலா சீதா சீதாராமன் சந்திச்சதாக அவர் சந்திக்காத ஒன்ன சந்திச்சத மாதிரி செய்திகள் போடுறீங்க. சீமான் அவர்களும் ஒரு ஆர் எஸ் எஸ் பிஜேபிங்கிற ஒரு முத்திரைக்குள்ள கொண்டு போய் அது வகையில ஒரு அரசியல் பார்க்க பார்க்குதா திமுக?
அப்படி ஒரு முத்திரை யாருமே குத்தல, அவரே அதற்கான சூழலை உருவாக்கி கொண்டார். அதாவது பெரியார் சிலையை உடைப்பவனை நம்ம பார்த்திருக்கிறோம். மறுநாள் அவனை மனநோயாளி என்று பத்திரிகையில செய்தி வரும். பெரியார் சிலையை உடைத்தால் அவன் மனநோயாளியாகத்தான் இருப்பான் என்று பத்திரிகைக்காரர்கள் நினைக்கிறான். ஆனா உண்மையிலே அவர்கள் மனநோயாளிகள் கிடையாது, அடியாள் வேலை பார்க்கிறவர்கள், ஆர் எஸ் எஸ் அடியாட்கள்.
ம்
ஆனால் தமிழ்நாட்டு அரசியலிலே பெரியாரினுடைய சிலையை கூட உடைக்க முடிகிறது, யாரும் கவனிக்காதப்ப. பெரியாரின் சித்தாந்தத்தை உடைக்க முடியுமா அப்படிங்கிறப்ப பெரிய புராணத்துல வந்து ஒரு வரலாறு, ஒரு கதை உண்டு பெரிய புராணத்துல. எப்படின்னா, ஒரு மன்னனை கொலை செய்ய வேண்டும் என்று ஒருத்தன் முடிவெடுத்தான்.
ம்
ஆனால் மன்னனை நெருங்க முடியவில்லை. படை பலங்கள் இருக்கிறது, ஒற்றர்கள் இருக்கிறார்கள், பாதுகாப்பு கவசங்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த மன்னனை எவ்வளவு எளிதாக அணுக முடியாது.
மன்னனினுடைய பலவீனம் என்னன்னு பார்த்தான். மன்னன் மிகப்பெரிய சிவபக்தனா இருந்தான். அப்ப சிவன் அடியார்கள் வேடத்திலே போனால் ஒரு சிவபக்தனாக இருக்கக்கூடிய அந்த மன்னனை தீர்த்து கட்டுவதற்கு எந்த விதமான தங்கு தடை இருக்காது, நம்மளை அனுமதி அனுமதி அனுமதிப்பதிலே எந்த பிரச்சனையும் வராது என்று தெரிந்து கொண்டவன சிவன் அடியார்கள் வேடத்திலே போய் அந்த மன்னனை வெட்டி வீழ்த்தினான் என்றொரு பெரிய புராணத்திலே ஒரு இது உண்டு, சம்பவம் உண்டு.
ம்.
அந்த சம்பவத்தை நான் சீமானோடு பொருத்தி பார்க்கிறேன்.
ம்.
பெரியாரின் கருத்துக்களை மேடைகளிலே பேசி, பெரியாரை போலவே வந்து பல கருத்துக்களை சீர்திருத்தங்களை பேசுவதை போல தோற்றத்தை அழித்து கருப்பு சட்டை போட்டுக்கொண்டு கருப்பு டிஷர்ட் போட்டுக்கொண்டு சேகுவாராவை பேசி, இடதுசாரி சித்தாந்தங்கள் பேசி, பெரியாரின் பேரன் நான், மார்க்சின் மாணவன் நான், சாதி மத பேதங்கள்ல இருந்து நான் வந்து வெளியில வந்துட்டேன் என்றெல்லாம் நம்ப வைத்து கடைசியில கொண்டு தமிழ் தேசியம் என்கிற பெயரிலே கொண்டு போய் ஆர் எஸ் எஸ் அடமான கடையிலே கொண்டு போய் இந்த கட்சியை வைத்து விட்டு வந்திருக்கிறார். அதற்கு காவல் காக்கக்கூடிய இடத்துல சாட்டை துரைமுருகனும் இடும்பாவனம் கார்த்தி என்று ரெண்டு காவலாளிகளை வைத்திருக்கிறாரே தவிர கட்சி காணாமல் போய்விட்டதே.
இல்ல, நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சதா திமுக சார்பு நிலையில் பேசக்கூடிய சில பேர்லாம் பேசுறாங்க. ஊடகங்கள் எல்லாவற்றையும் செய்திகள் வந்தது. சீமான் அவர்கள் முழுமையாக மறுத்திருக்கிறாரு. நிர்மலா சீதாராமனை சந்திச்சாரா இல்லையா?
நிர்மலா சீதாராமன் வந்திருக்கிறார் என்பதற்காக ஊடகங்கள் அவருடைய முக்கியமான செய்திகளை சேகரிப்பதற்காக சென்ற ஊடகவியலாளர்கள் தான் சீமான் அங்கு சென்றதை நமக்கு வெளிப்படுத்தியிருக்காங்க. திமுக காரர்கள் கிடையாது.
ம்.
திமுக காரர்களுக்கு வந்து சீமான் மாதிரி ஒரு செல்லா காசு எங்கே வந்து உருண்டுகிட்டு இருக்குங்கிறத கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் திமுக காரனுக்கு மூலம் கிடையாது. இப்படித்தான் வந்து நான் விஜயலட்சுமியை பார்க்கவே இல்லைனாரு, அப்புறம் பழகவே இல்லைனாரு, அப்புறம் கொஞ்ச நாள் தானே இருந்தோம், மூணு மாசம் தானே இருந்தோம்னாரு.
ம்.
ஒண்ணுனா சொன்னாரு, முத்தம் மட்டும்தான் கொடுத்துக்கிட்டோம், மொத்தமா ஒன்றும் பண்ணல அப்படின்னாரு. கடைசியில ஏழு முறை கற்களைப்பு செய்ததுன்னா நான் மாவீரன் இல்லையான்னாரு. பெண்கள் வந்து இதை ஏற்றுக்கொள்வார்களா? ஏழு முறை கருக்கலைப்பு செய்தவன் வந்து மாவீரன் என்று சொல்லக்கூடியதை பெண்களையே பக்கத்திலே வைத்துக் கொண்டு அருவருப்பான ஒரு அரசியல்வாதி. அதாவது தமிழ்நாட்டு அரசியல்வாதியில சீமான அளவுக்கு ஒரு சாக்கடையான ஒரு அரசியல்வாதி யாருமே கிடையாது. ஏன்னா பெண்களை இவ்வளவு இழிவுபடுத்தக்கூடிய ஒருவன் வந்து அரசியலுக்கு வந்து அதாவது குடும்ப தலைவனாவதற்கே நீ தகுதி இல்லை.
ம்.
நீ ஒரு பெண்களை இல்லை இரண்டு பெண்களை ஏமாத்தி இருக்கிற, கயல்விழி நீ ஏமாத்திட்ட. உன் வயசு சர்டிபிகேட் என்னங்கிறதே அந்த அம்மாவுக்கு கல்யாணம் ஆகி தெரியும்.
இல்ல, இது தனிப்பட்ட விவகாரம்.
தனிப்பட்ட விவகாரம் இல்லைங்க. ஒரு பெண்ணை வந்து வஞ்சிக்கிறது ஏமாற்றுறது எப்படி தனிப்பட்ட விவகாரமா இருக்கும்? அந்த அம்மா கதறி இருக்கு.
ம்.
அதனால அவங்க பாதிக்கப்பட்டவங்க தான். இன்னைக்கு வேற வழி இல்லை, அவர்கள் பாதிப்பை வெளியே சொல்ல முடியாத ஒரு வாழ்க்கைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க.
ம்.
அதனால சீமானால வந்து ஏமாற்றப்பட்டவர்கள் வஞ்சிக்கப்பட்டவர்கள்னு
ம். இல்ல, நான் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திச்சா வெளிப்படையா சொல்ல போறேன், எதுக்குங்கிறத துணியை சொல்ல போறேன், எனக்கு என்ன மறைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு அப்படின்னு கேக்குறாரு.
இல்ல நாம் தமிழர் கட்சிக்காரனே சொல்றான், அண்ணன் உறுதியா உன்னை மறுத்தாருன்னா அது உண்மையா தான் இருக்கும். எதிரா உண்மையா இருக்குன்னு கேட்டேன். அண்ணே எதை வந்து பொய்ன்னு சொல்றாரோ அதுதான் உண்மையா இருக்கு எப்பவுமே அப்படின்னு சொல்றான்.
ம்.
பழைய பங்காளியை பூரா சொல்றான், இல்ல நாங்க வெரிஃபை பண்ணிட்டோம் நிர்மலா சீதாராமன்.
ம்.
கடைசியா இப்ப இன்னொரு உருட்டு உருட்டுறாரு அவரு.
ம்.
நான் அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போனேன்,
ம்.
கிராஸ் பண்ணிட்டாங்கிறாப்ல நிர்மலா சீதாராமன்.
ம்.
ரூமுக்குள்ள போய் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது கிராஸ் ஆக நம்ம சில பேர் சொல்லுவான் தெரியுமா, நான் எதிர்பாராம அந்த டீ கடைக்கு போனேன் அவனும் வந்துட்டான்னு சொல்லுவான். இல்ல, அதே மாதிரி ஒரு கதையை இப்ப கிரியேட் பண்ணியிருக்கிறார். ஏன்னா இந்த சாப்பாடுங்கிறது ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அது சீமானுடைய வாழ்க்கை வரலாற்றுல ஏதாவது ஒரு வடிவத்துல வந்துகிட்டே இருக்கும். நீங்க பிரபாகரனை பார்க்க போன யாராவது ஆமக்கரி கதையை வந்து கொளத்தூர் பண்ணி சொல்லியிருக்கிறாரா? அரியமதி சொல்லியிருக்கிறாரா? பாரதி ராஜா கூட பார்க்க போயிருக்காரு சொல்லியிருக்கிறாரா? மறைந்த இயக்குனர் மகேந்திரன் சொல்லியிருக்கிறாரா? மணிவண்ணன் சொல்லியிருக்கிறாரா? சோறு திங்கிற கதையை வந்து சொன்னது வந்து இந்த உலகத்துக்கு வந்து, அதாவது ஈழ விடுதலைக்காக போராடியவர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க மிலிட்ரி நடத்துனாங்கன்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கும்போது மிலிட்ரி ஹோட்டல் நடத்துனாங்கன்னு உலகத்துக்கு சொன்ன ஒரே ஆள் வந்து தமிழ் தேசியவாதிகளை வந்து சோற்றால் அடித்த பிண்டங்களாக மாற்றியது அவர்தான்.
ம்.
இங்க சீமானுடைய கதைகள்லயே ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அரசியல் உரையாடல்களையே எந்த சீரியஸான கதைக்குள்ள போனாலும் சோத்து கதையை நடுவுல கொண்டு வந்து விட்டுருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு கூட்டத்துல பேசுறாப்புல, மகாபாரத போர் நடக்கிற போது போர் நடக்கிற போது அங்கு போர் புரிந்த வீரர்களுக்கு வீரர்களுக்கு சோறாக்கி போட்டதே நம்ம தமிழக தாண்டாங்க. மகாபாரத போர் என்பதே கற்பனை. அவங்க சோறு திண்டாங்களா ரொட்டி திண்டாங்களான்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது நடந்த நிலம் வந்து தமிழ் நிலம் கிடையாது. நீ புறநானூற்று கதைக்குள்ள போய் சொன்னா பரவாயில்ல. இங்க இருக்கக்கூடியவங்க வந்து சோழர்கள் எல்லாம் படை திரண்டு போய் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்தார்கள். என்னடா அர்த்தம்?
ம்.
தஞ்சாவூர்காரங்க பூரா திரண்டு போய் மதுரைக்காரன் கேங் வர அடிச்சிருக்காங்க. பாண்டிய மன்னர்கள் படையெடுத்து போய் சேர நாட்டை வந்து போற வந்து சிதைத்தார்கள். என்னடா அர்த்தம்? மதுரைக்காரன் போய் கோயம்புத்தூர்காரன் அடிச்சிருக்காங்க.
ம்.
சிந்தப்பட்ட ரத்தம் தமிழ் ரத்தம். இதை புறநானூற்று வீரம்ங்கிறாங்க பத்தியிலா. இந்த பழமைவாதம் பேசுகிறவன்ட்ட ஒரு நுட்பம் இருக்கும். அவன் கலவரங்களை புனிதமாக்கிடுவான், கொலைகளை நியாயப்படுத்திடுவான், பெருமிதங்களை சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்ப பாரி வந்து பரம்பு மலையை ஆண்டாருங்கிறான்ல, பாரி வள்ளல் முல்லைக்கு தேர் கொடுத்தாருங்கிறான்ல. ஒரு தமிழ் ஆய்வு மாணவன் வந்து பிஹெச்டி பண்றவன் வந்து முனைவர் பட்ட ஆய்வுக்காக போய் பரம்பு மலையை போய் பார்த்து வந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன். அதோடைய அளவுகளை எல்லாம் பார்த்தா இன்னைக்கு பரம்பு மலை என்பதும் பாரி ஆண்டதாக சொன்னதும் ஒரு பஞ்சாயத்து போர்டு எல்லைக்குள்ளதான் இருக்கு.
ம்.
ஒருவேளை பாரி மன்னன் இன்றைய உயிரோடு இருந்திருந்தால் பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்டா தான் இருந்திருக்க முடியும். நம்ம கற்பனை பண்றது மாதிரி பேர் அரசன் கிடையாது.
ம்.
அப்ப இவங்க என்ன செய்வாங்கன்னா, மிகைப்படுத்தி பேசுவதன் மூலமாக ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது, உண்மையை வந்து மக்களுக்கு தெரிய விடாம பாத்துக்கிறோம்.
இல்ல, சீமான் அவர்கள் நிர்மலா சீதாராமன் சந்திச்சதாவே வச்சுக்கிட்டாலும் என்ன அரசியல் கணக்காக இருக்க முடியும்?
அரசியல் கணக்கு என்ன? திமுகவை வீழ்த்த வேண்டும், திராவிட இயக்கம் இருக்கக்கூடாது.
அவர் தான் தனிச்சு நிக்க போறேங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டாரு.
யாரு?
வேட்பாளர்களாம் அறிவிச்சுட்டு தானே இருக்காரு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான்.
அதுக்கு என்ன அர்த்தம்? ஜனநாயக சக்தியா இருக்கிறவன் இப்ப இந்தியா முழுமைக்கு வந்து ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி செய்த பெருமை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் கட்சி பாஜகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற போது அவருடைய கட்சிக்கு வந்து கிளைகள் இருக்கிறது, எல்லா ஊர்களிலேயுமே கட்சி இருக்கிறது.
ம்.
காங்கிரஸ் கட்சி இல்லாத இந்தியாவினுடைய எந்த மாநிலத்தையா சொல்ல முடியுமா? எல்லா ஊர்லயும் இருக்கு. அது வலிமையோடு இருக்கிறதா வலிமை குறைந்து இருக்கிறதா அப்படி வேணா பேசலாமே தவிர கட்சி இருக்கா இல்லையான்னு கேட்டா இருக்கு.
ம்.
அதிமுக ஆட்சியில் இல்லை, ஆனா அதிமுகங்கிற கட்சி இல்லாத ஊர்களை எதையாவது காட்ட முடியுமா அவனால? குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவின் கொடி பறந்து கொண்டுதான் இருக்கும், எனக்கு தெரியும்.
ம். ம்.
அப்ப கட்சி இல்லாம இருக்காது. ஏன் அவர்கள் கூட்டணி சேர்றாங்க? எதுக்கு இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு சேர்றாங்க? நம்மளுடைய கருத்தின் கீழே, ஒரு குடையின் கீழே எல்லா சக்திகளையும் ஒன்று திரட்டுவது என்பது எதற்காக?
ம்.
வெற்றி பெறணுங்கிறக்காக தானே.
ம். ம்.
சீமானுக்கு வெற்றி பெறணும் என்கிற நோக்கம் உண்டா? எந்த கட்சியும் சேர்க்க மாட்டார். இப்ப நான் என்ன கேட்கிறேன், வெக்கமே இல்லாம அண்ணாமலையோடு மேடையை பகிர்ந்து கொள்வதற்கு கூச்சப்படாத சீமான் தமிழ் தேசியம் பேசுகிற எத்தனை தலைவர்களோடு இந்த மேடையை வந்து பகிர்ந்திருக்கிறாரு?
வெற்றி பெறணும்னா எல்லாருமே கட்சி தொடங்குவாங்க.
மே பதினேழு இயக்கத்துல இருந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய எத்தனையோ தோழமை சக்திகளுக்கு ஈழ விடுதலையை தன் வாழ்நாள் முழுக்க பேசுகிற திருமாவளவன்ல இருந்து எத்தனை பேரோடு வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அந்த மேடையை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க, ஒன்னா பேசியிருக்கிறாங்க.
இல்ல, கல்லூரி நிகழ்வையும் நீங்க பொது நிகழ்ச்சியும் சமப்படுத்துறீங்களா?
நான் கேட்கறது என்னன்னா, சித்தாந்த ரீதியாக இந்திய தேசியத்தை எவன் எதிர்க்கிறானோ, இந்திய தேசியத்தை எவன் ஒப்புக்கொள்ள மறுக்கிறானோ, அவனுக்கு அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய இந்திய தேசியத்திற்கு எதிராக எவன் களமாடுகிறானோ அவன் தான் தமிழ் தேசியவாதி என்பதுதான் உண்மையான தமிழ் தேசியவாதிகளின் குரலா இருக்கு.
ம்.
இந்திய தேசியத்தை நான் எதிர்க்க மாட்டேன், அவன் தான் மும்மொழியை நம் மீது திணிக்கிறான், அவன் தான் நீட் தேர்வை நம் மீது திணிக்கிறான், அவன் தான் கச்சத்தீவை பறிச்சு கொண்டு வந்து அன்றைய காங்கிரஸ் ஆட்சியா இருந்தாலும் அன்றைய இந்திய தேசியம் தான் வந்து கச்சத்தீவை நம்மிடமிருந்து பிரிக்கிறது. மீனவர்கள் சுடப்படுகிற போது அதற்கான நீதியை வழங்க மறுப்பது எதுனா இந்திய தேசியம் தான். தமிழக மீனவர்கள் சுடப்பட்டார்கள்ங்கிறான், இந்திய மீனவர்களாகவே அவன் கருத மறுக்கிறான்.
ம்.
தமிழ்நாடை தனி நாடாகத்தான் கருதுறான், எந்த உரிமையும் தர மறுக்கிறான், கல்வி நிதியை தர மறுக்கிறான், இதற்கான எல்லா விஷயத்தையும் மறுக்கிறான். அவனோட போய் நீ கொஞ்சி குலவுரியே, உன்னை விட துரோகி, சீமானை விட ஒரு சிறந்த துரோகி யார் இருக்க முடியும்?
ம்.
நீ வந்து மோடியை புகழ்ந்து பேசுற, annamalai உன்னைய புகழ்ந்து பேசுறாப்புல, நீங்க எல்லாம் கூட்டு களவாணி பயில்கடான்னு நாங்க வந்து கூக்குரல் கூட்டு கத்திக்கிட்டு இருக்கோம் பல வருஷமா.
ம். ம்.
எங்க மேல நீங்க எப்படி சீமானை பத்தி எப்படி பேசணும்? சீமானே இன்றைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாருன்னு அர்த்தம். அது மூலமா மோடியை புகழ்கிற சீமானுக்கு என்ன யோக்கியதை இருக்க முடியும்?
ம். இல்ல நீங்க ம். இல்ல நீங்க அவங்க கூட்டு கலவாளின்னு சொல்றீங்க. ரொம்ப நாளா ஒரு குரல் இருக்குன்னா திமுக தான் பாஜகவுடைய பி டீம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து எல்லோருமே சொல்லக்கூடியதுதான் திமுக தான் அதி பாஜகவுடைய பல வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்குன்னு சொல்றாங்களே.
அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது? ஒரு உதாரணம் சொல்றேன். மும்மொழி கொள்கை, இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, ஏற்கனவே அதிமுகவில் இருந்தாரு, முதலமைச்சராக இருந்தாரு. பாஜக நீற்ற இடத்துல பூரா கையெழுத்து போட்டாங்க, கருப்பு சட்டங்களை கொண்டு வர்றாங்க, வேளாண்மை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க, குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வர்றாங்க, எத்தனையோ வந்து மோசமான கருப்பு சட்டங்களை கொண்டு வருகிற போதெல்லாம் கண்களை மூடிக்கொண்டு ஆதரித்தாங்களா இல்லையா?
ம்.
நாடாளுமன்றத்தில் ஆதரித்தாங்க, ஓட்டு போட்டாங்க, நீற்ற இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டாங்க. அப்படி ஏதாவது திமுக செய்கிறதா? திமுக வந்து மும்மொழி கொள்கை எதிர்க்கிறது, வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக வழக்கு போடுகிறது. எப்படி ரகசிய ஒப்பந்தம் இருக்க முடியும்?
ம். ம்.
கடுமையான சித்தாந்த பகை. இன்றைக்கு பிரதமர் வந்து நேற்று வந்து ராமேஸ்வரத்துக்கு பாம்பன் பாலம் திறக்க வர்றாங்கன்னா வரவேற்பதற்கு கூட முதலமைச்சர் வரவில்லை என்கிற குற்றச்சாட்டு தானே சொல்றான். மன்னிப்பு கேட்கணுங்கிறார் annamalai.
ம். அமைச்சர்கள் பங்கேற்கிறாங்க. போற வழியில கூட பிடிஆர் போய் வழி அனுப்புறாரு.
ஏங்க அதாங்க அதாங்க அமைச்சர்களாவது பங்கேற்கிறார்களே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தானே இருக்கிறது. அது வந்து ஒரு அந்யோன்யமான உறவா இல்லையே.
இல்ல, இவ்வளோ விஷயங்களை பேசக்கூடிய திமுக முதல்வர் வரக்கூடிய விஷயத்த தமிழ்நாட்டுக்கு இந்த நிதிகள் மறுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி புறக்கணிச்சிருக்கணும்ல.
யாரை புறக்கணிக்கணும்?
வக்ஃபு வாரிய அந்த நிகழ்ச்சியை புறக்கணிச்சிருக்க திமுக எந்த அமைச்சர்களும் போகாம.
ஏங்க, முதலமைச்சர் புறக்கணிச்சிட்டார்ல, அதுக்கு மேல என்ன வேணும்? கட்சி தலைவர் தானே கணக்குல வரும்.
இல்ல, ஒரு பக்கம் புறக்கணிக்கிறதா அரசியல் இங்க காட்டிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் சமரசத்துக்காக அமைச்சர்களை அனுப்புறதா?
அதாவது ஒரு அரசாங்க ரீதியான நிகழ்வு இது வந்து பாம்பன் பாலங்கிறது வந்து பாஜக திறப்பு விழா கிடையாது. பாம்பன் பாலத்துல நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான் அதிகமா போய் புழங்க போறேன். ராமேஸ்வரத்துக்காரன், தங்கச்சி மடத்துக்காரன், ராமநாதபுரத்துக்காரன் தான் அதுல பயணிக்க போறான்.
ம்
சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போயிடுவாங்க. அது நம்ம ஊருக்கு தான் கட்டி கொடுத்துருக்காங்க அந்த பாலத்தை.
ம்
அதனால ஒரு மாநில அமைச்சர் ஒரு அரசு விழாவை புறக்கணிப்பது, அரசு என்பது வேறு, அரசியல் கோட்பாட்டு ரீதியான சித்தாந்த ரீதியான வந்து சமரசம் என்பது வேறு. சித்தாந்த ரீதியாக எங்காவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டாங்க சொல்ல முடியாது.
அப்படி நீங்க சொல் ம் ம்
வேற கச்சத்தீவை வந்து மீட்பது வந்து தான் எங்களுடைய கோரிக்கை என்ன சொல்றாரு. நேற்று முந்தா முந்தா நாள் இலங்கைக்கு போன பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து கச்சத்தீவை மீட்டு கொடுக்கறதுக்கு வந்து ஏதாவது பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காரா? இல்ல மீனவர்கள் தாக்கப்படுவது குறித்து ஏதாவது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரா? என்ன செஞ்சிருக்கிறாரு? அவங்க சொல்றாங்க ஹெலிகாப்டர் வழியா வந்தாரு, ராமர் பாலத்தை பார்த்துக்கிட்டே வந்தாருங்கிறாங்க. ராமர் பாலம்னு ஒண்ணு கிடையாதுன்னு நாசா விஞ்ஞானில இருந்து உலகத்துல இருக்கிற அத்தனை விஞ்ஞான கழகங்களும் அது மணல் திட்டு தான் இருக்கு, அப்படி ஒண்ணு கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னவே
இல்ல, அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி இருக்கும்போது ஏன் திமுகவை நோக்கி நாம் தமிழரா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், திமுக எதிர்ப்பாக பேசக்கூடிய எதிர்கட்சிகளா இருக்கட்டும், திமுக தான் பாஜகவுடைய பி டீமாக இருக்குதுன்னு சொல்ல வேண்டிய தேவை ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க?
ஏன் வருதுன்னா நம்ம தான் பி டீம்னு கண்டுபிடிச்சிருக்கூடாதுங்கிறதுக்காக வருது. வேற ஒரு காரணமும் கிடையாது.
ம்
திருடன் வந்து பிடிபடக்கூடாது என்பதற்காக தப்பி ஓடுகிற போது அவனும் திருடன் திருடன் கத்திக்கிட்டே போவான்.
ம்
vijay என்கிற திருடனும் seeman என்கிற திருடனும் தன்னை பாஜகவின் ஆட்கள் என்பதை கண்டுபிடித்து விடக்கூடாது என்பதற்காக தெளிவாக திமுக மீது ஒரு அவதூறை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க.
ம்
தமிழ்நாடு முழுக்க மும்மொழி கொள்கையை எதிர்த்து வந்து நிதி ஆதாரத்தை தமிழ்நாட்டுக்கு தர மறுப்பதை எதிர்த்து மிக கடுமையான கண்டன கூட்டங்களை வந்து இந்த தமிழ்நாடு முழுக்க நடத்தி கொண்டிருக்கிறது திமுக.
ம் இல்ல, ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி ரைடு பண்றாங்க, ஒரு டாஸ்மாக்ல ரைடு நடக்குது, டெல்லி போறாரு. வே பொதுப்பணித்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வீட்டுல ரைடு நடக்குது, உடனடியாக கிளம்பி போறாரு. ஏதோ ஒரு வகையில வெளியில ஒரு எதிர்ப்பு காட்டம், உள்ள ஒரு இந்த ஊழல் சார்ந்த விஷயங்கள் ஒரு சமரசங்களோட இருக்குதா?
அது எதிர்கட்சிக்காரன் வீட்டுக்கு மட்டும்தான் வந்து இடி போகும், ஐடி ஐடி வந்து போகும். எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் தானே.
ம்
நான் பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று ஒதுங்கி நிற்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை எப்படி மிரட்டி வந்து அமித்ஷாவை பார்க்க வைத்தார்கள்?
ம்
அமலாக்கத்துறையின் சோதனை, வருமான வரித்துறையின் சோதனையின் வழியாக தேர்தல் ஆணையம் ரெட்டலையில ரெண்டு இலையுமே பறிச்சிருவாங்கிற பயத்துல தானே ஒரு டம்மி பீஸா இருக்கக்கூடிய செங்கோட்டையனை கொண்டு வந்து அவர் வாட்டுக்கு வந்து ஒதுங்கி கிடக்கிறாரு. அவரை கூட்டிட்டு வந்து அவர் ஏதோ ஒரு பெரிய தலைவர் மாதிரியா, அவருக்கு பின்னாடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஏதோ தினசரி ஆர்ப்பரிக்கிறது மாதிரியா ஒரு செட்டிங் பண்றாங்களா இல்லையா? அவருக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போறோங்கிறாங்க.
ம்
விஜய்க்கு ஒரு வேலையும் இல்லையே அரசியல்ல, எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு?
ம்
ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒய் அப்படின்னு தான் நாங்க கேட்கிறோம். எதுக்காக நீங்க கொடுக்குறீங்க? அவர் என்ன செஞ்சாரு?
ம்
தனி விமானத்துல நடிகையோட போவார், அதுக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு? கல்யாண காட்சிக்கு போறாரு அல்லது வந்து கனவு காட்சியில் நடிக்க போறாரு, எங்கோ போறாரு. அவருக்கும் மக்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
திமுக அரசு கட்சியினுடைய தலைவருங்க, படம் முடிச்ச அப்புறம் நடிக்க, அதுக்கப்புறம் மக்களுக்கு வர போறாரு.
அப்படித்தாங்க அவர் சொல்லுவாரு. இது என்ன சொல்றதுன்னா, இது வந்து அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னா, பொண்ணு பார்த்துட்டு போறவங்க நாங்க லெட்டர் போடுறோம் பாங்க, இன்ட்ரா லெட்டர் போடுறோம் பாங்க. அதே மாதிரி ஒரு அரசியல் யார்கிட்ட? விஜய்கிட்ட. நாங்க அடுத்த வருஷம் சும்மா இருக்க மாட்டோம், அதுக்கு அடுத்த வருஷம் சும்மா இருக்க மாட்டோம். அந்த சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த குழந்தை இல்லாதவங்க எல்லாம் அப்படி சொல்லுவாங்க, என்னங்க குழந்தை இல்லையா, இல்லை அடுத்த வருஷம் நாங்க தள்ளி போட்டிருக்கோம் அப்படின்னு. அவங்களுக்கு பிறக்கவே பிறக்காது கடைசியில்.
ம் ம் இல்லைங்க, ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு.
அது மாதிரி இருக்காங்க பல பேர். தங்க
என்னுடைய கடைசி ஒரு கடமை, ஒரு ஒரு விஷயம்னா கமிட்மெண்ட்ஸ்னா அந்த படம் தான். அந்த படம் முடிச்சுட்டு நான் வரப்போறேன்.
அது அப்பட்டமான பொய்ங்க. அது அட்லீட்டை கூப்பிட்டு மறுபடியும் கதை கேட்டிருக்கிறாரு. ஜனநாயகன் படத்துக்கு பின்பு ஏற்கனவே சொன்னார், கோட்டு தான் என்னோட கடைசி படம் சொன்னார், தெரியுமா உங்களுக்கு?
ம்
சொல்லிட்டு அடுத்த படம் இப்ப நடிக்கிறாரு. இப்ப ஜனநாயகன் கடைசி படம் கிடையாது, அது தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டம்.
ம்
அடுத்த படம் அட்லீட்டை கதை கேட்டிருக்காரு. விஜயை பொறுத்தவரையில அவர் தங்க முட்டை போடுற கோழி மாதிரி சினிமா வச்சிருக்கிறாரு. கோழியை ஒரு நாள் அவர் அறுக்கவே மாட்டாரு.
ம் ம்
அவர் வந்து காதல் படமா நடிச்சு கல்யாண மண்டபமா கட்டி ரெண்டாயிரம் கோடிக்கு மேல சொத்து வச்சிருக்கிறாரு. அதை வந்து ஐடியில பறிச்சுட்டு போயிடுவாங்க, அமலாக்கத்துறையில கூட்டிட்டு போயிடுவாங்கன்னு மிரட்டுறாங்கிறதுக்காக வேண்டி அவர் சும்மானாலும் திமுகவை நான் எதிர்க்கிறேன், திராவிட மாடல் எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய கொள்கையை பூரா காப்பி பேஸ்ட் பண்ணி இதை என் கட்சி கொள்கைன்னு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
அவர் ஒரு நாள் அரசியல்ல வெல்லவே முடியாது.
ம்
அரசியலை வெல்றதுக்கான எந்த கூறுவாருமே விஜய்கிட்ட கிடையாது.
டிஏ tvk versus டிஎம்கே இதுதான் இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது இப்படி யார் வேணாலும் சொல்லலாம். நடைமுறையில உங்களுக்கு இன்னும் கட்சிக்கு வந்து இன்னும் கிளைக்கழகம் கிடையாது. உங்க கட்சியில யாரு செயலாளர்னு தெரியாது, பாதி பேருக்கு மக்களுக்கு தெரியாது. ரசிகர் மன்றத்தினுடைய இடத்துல இருந்து நீங்க இன்னும் நகரவே இல்லை. புஸ்ஸி ஆனந்த் உங்களை பார்த்து முறைக்கிறாரு அப்படின்னு பயப்படுறாரு. ஒரு பொதுச் செயலாளருக்கு ஜனநாயகம்னா என்னன்னே தெரியல, சர்வாதிகார கட்டமைப்பு மாதிரி இருக்கு. vijay வந்து ஒரு நாலு மாசத்துக்கு ஒரு தடவை எதுக்கு வெளியில வர்றாருன்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. நாலு மாசம் மனப்பாடம் பண்றாரு, நாற்பது நிமிஷம் பேசுறதுக்கு. இருபது நிமிஷம் உரைக்காக அவர் இரு ஒரு ரெண்டு மாசம் டயம் எடுத்துக்கிறாரு. அவருக்கு வந்து உரை, அவருக்கு பேச தெரியல, அரசியல் தெரியல.
இல்ல, நான் சந்தேகமா கேட்கிறேன், vijay நோக்கி நாலு மாசத்துக்கு நாலு தடவை தான் வந்தாரு, இந்த விமர்சனங்கள்லாம் நீங்க வைக்கிறீங்கல்ல, வரல vijay இன்னொன்னு மக்கள்கிட்ட வரல அப்படிலாம் கேட்கறீங்க.
அவருக்கு
முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எல்லா இடங்களுக்கும் போயிடுறாங்க.
எல்லா இடத்துக்கும் போறாங்க. நீ வெள்ள நிவாரணம் வருகிற போது, வெள்ள பிரச்சனை வருகிற போது வீட்டுக்கு கூட்டு வந்து பனையூர் பங்களாவில் கண்ணாடி மாளிகைக்குள்ள வைத்துக் கொண்டு பக்குவமாக நிவாரணப் பொருட்களை கொடுக்கக்கூடிய இடத்துல யாராவது இருந்தாங்களா? வேட்டியை மறு
வேங்கை வயலுக்கு வேங்கை வயலுக்கோ அல்லது அந்த ஒரு மாணவர் ஒருத்தர் ஒரு பள்ளி மாணவர் தாக்கப்பட்டாரு அந்த இடத்துக்கோ அல்லது இது மாதிரி விஷயங்களுக்கு போறா, இது மாதிரி விஷயத்துக்கு துணை முதல்வரோ துணை முதல்வரோ போனாங்களா?
ஏங்க வேங்கை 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 வயலுக்கு உடனடியாக இரண்டு அமைச்சர்களை அனுப்பி வைத்தார்கள்.
முதல்வரோ துணை முதல்வரோ போனாங்களா?
ஏங்க எல்லா ஊருக்கும் வந்து முதலமைச்சர் போக முடியாது, முதல்ல அது யதார்த்தம் ஏத்துக்கங்க.
அந்த லாஜிக் விஜய்க்கும் பொருந்தும்ல. அவரே எல்லா இடத்துக்கும் வரணும், நீங்க அங்க மட்டும் ஏன் எதிர்பார்க்கறீங்க?
யாரு? இல்ல இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரே ஒரு இடத்துக்கு போகாதையும் ஒவ்வொரு இடத்துக்கு போகாதையும் ரெண்டையும் சமப்படுத்த முடியாது. vijay எங்கே தான் போயிருக்காரு சொல்லுங்க?
ம் ம்.
பரந்தூர்ல இறங்கினாரு, கீழே மண்ணு பட்டுருன்னு சொல்லிட்டு படக்குன்னு மறுபடியும் வண்டியில் ஏறிட்டாரு.
ம்.
தூசி படக்கூடாது.
ம்.
அது தேர்தல் பிரச்சார வாகனத்துல போராட்டத்துக்கு வந்தவன எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? உலகத்திலேயே முதல் அதிசயம் தான்.
ம்.
தேர்தல் பிரச்சார வாகனத்துல போய் ஒருத்தர் வந்து போராட்ட களத்துக்கு வந்து அவன் அவன் ஒரு ஏற்கனவே ஒரு நைன் ஹண்ட்ரட் டேஸ் அவன் வந்து தொள்ளாயிரம் நாள் போராடி இருக்கான். அந்த போராளிகளை சந்தித்து உரையாடினாரா? கேட்டா போலீஸ் எங்களை விட மாட்டேங்கிறார். அப்ப நான் என்ன சொல்றேன், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்த காலத்துல
இல்ல, அவர் வேன்ல வந்தாரு, எங்க போனோம் மறுநாளே தங்கம் தென்னரசு அவர்கள் அமைச்சர் அவர்களே ரியாக்ட் பண்ணாங்கல்ல, மக்கள் பாதிக்காத வகைகள்ல நாங்க செயல்படுத்துவோம் மறுநாளே சொல்லியிருக்காருல.
அது ஜனநாயகங்க.
இல்ல, போவதோடைய நோக்கம் போவதோடைய நோக்கம் இது குறித்து ஒரு கவனத்தை ஏற்படுத்துவது, அரசுக்கு ஒரு தகவலை சொல்றது. உடனடியாக ரிப்ளை பண்ணியிருக்காங்களா? அது எப்படி போனா என்ன?
ஏங்க, ஒரு சினிமா நடிகன் அவர் இப்போ எந்த நிகழ்ச்சிக்கு போனாலும் அது விளம்பரதாரர் நிகழ்ச்சியா மாறி இருக்குங்க. அவர் வந்து பெப்சி கொக்கோ கோலா குடிங்கன்னு கூட ஒரு விளம்பரத்தில் நடிப்பார். அப்புறம் அதை வந்து குடிக்காதேன்னு ஒரு படத்துல வந்து நடிச்சிருக்கிறாரு. கத்தி படத்துல வந்து அதை குடிக்கக்கூடாது, குளிர்பானம்லாம் வெளிநாட்டு கம்பெனி வரக்கூடாதுன்னு ஒரு படம் நடிப்பார். முடிச்சுட்டு ஒரு பெப்சி விளம்பரத்தில் நடிப்பார். அதை கோட்பாட்டா எடுத்துக்கிற முடியுமா? நம்ம எடுத்துக்கிற முடியாது.
இல்ல, அது அரசியல், அது படம் அரசியல் நோக்கம் களத்துக்கு தானே வந்திருக்கிறாரு.
ஏங்க, அவருக்கு என்ன அரசியல் இருக்கு? அவர் சினிமாவில் நடிச்சது தானே அவர் அரசியல் சொல்லிருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு? எம்ஜிஆர் வரலையா, அவர் வரலையா, இவர் வரலையாங்கிறாரு. எம்ஜிஆரோட வரலாறு தெரிஞ்சவன் யாருமே எம்ஜிஆர் ஆக முடியாங்கிறது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எம்ஜிஆர் வந்து திமுகவில் இணைகிறாரு. எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருபது ஆண்டு காலம் தீவிரமாக திமுக கட்சி பணியாற்றி சட்டமன்ற உறுப்பினராகி பொருளாளராகி கருணாநிதியவே தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்திற்கு, கலைஞர் கருணாநிதியவே முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்திற்கு, தேர்வு செய்யக்கூடிய இடத்துல அண்ணா மறைவின் போது மிகப்பெரிய அளவுல வேலை செஞ்சிருக்கிறாரு. எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிச்சு எழுபத்தி ஏழு ஆட்சி பண்ணி இருபத்தைந்து ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு எம்ஜிஆரை ஜனநாயகம் படம் முடிச்சுட்டு ரெண்டு மாசத்துல வந்து ஆட்சியை பிடிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு விஜயையும் விடவே முடியாது. முதல்ல
சி ஓட்டர்ஸ் கணக்கு எடுத்த கருத்து கணிப்புல எடப்பாடி பழனிசாமி அவர்களை விட அதிகமாக, அதாவது திமுகவுக்கு அடுத்த இடத்துல vijay இருக்கிறதாக கருத்து கணிப்பு வெளியே வந்திருக்கு.
வேடிக்கை பார்க்க ஆள் வரும்ல, கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. அது ஓட்டா மாறும் தான் நம்ம நம்பல. உலகநாயகன் கமலஹாசன் சொன்னதுதான். நான் என்னுடைய அலுவலகத்தினுடைய பால்கனியில நின்று பார்ப்பேன், மைல் கணக்கா கிலோமீட்டர் கணக்கா ரசிகர்கள் நிற்பார்கள். ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள்.
ம்.
இதை புரிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு அறுபத்தெட்டு எழுபது வயசு ஆயிடுச்சுன்னு உலகநாயகன் சொன்னாரு. வெறும் ஐம்பத்தோரு வயசு தான் ஆகுது விஜய்க்கு. அவர் இன்னொரு பத்து ஆண்டுகள் கழித்து சொல்லுவார்.
ம். சரி, இப்போ இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள், அதாவது ஏற்கனவே டாஸ்மாக் ரைடு செந்தில் பாலாஜி அவர்களை குறி வச்சு நடக்கப்படுற மாதிரி செய்திகள் வந்துச்சு. இப்போ கே நேரு வீடுல இப்போ அவர் சம்பந்தமான இடங்கள்ல இன்னைக்கு ரைடுகள் போயிட்டு இருக்கு. இப்போ ரைடுகள் அப்படிங்கிறது ஏற்கனவே அரசியல் நோக்கத்தோட பார்க்கப்படுது. இந்த ரைடை எப்படி பாக்குறீங்க?
திமுகவிலே யாரெல்லாம் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்கள், யார் செல்வந்தர்களாக இருக்கிறார்கள், யார் தொழில் அதிபர்களாக இருக்கிறார்கள், யார் நிறுவனம் நடத்துகிறார்கள், அவர்களை வந்து முடக்கிவிட்டால் தேர்தல் அரசியலிலே திணறடித்து விடலாம். ஏற்கனவே இந்தியா கூட்டணியில வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து வங்கி கணக்கை முடக்கினார்கள்ல, வரவு செலவு இல்லாம பண்ணணுங்கிறக்கா வங்கி கணக்கை முடக்கினா, அது மாதிரி கட்சியில் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவர்களாக இருக்கிறார்களோ, செல்வந்தர்களாக இருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணிடுவாங்கிறதுனால அவர்களை முடக்குகிற ஒரு வேலை. அதனுடைய ஒரு முயற்சி தான் ஏற்கனவே ஈரோடு ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய சம்பந்தி வீட்டுக்கு ரைடு போட்டு எண்ணூறு கோடி வரைக்கும் முடக்கினாங்க. அது ஏறத்தாழ எடப்பாடி பழனிசாமி மீது விழுந்த நேரடி தாக்குதல்.
ம்.
அது வந்து இன்னொரு நிறுவனத்தின் மீதான தாக்குதல் அல்ல. அதனுடைய விளைவாகத்தான் அவர் டெல்லிக்கு போய் அமித்ஷா பார்த்தார்.
ம். ம்.
அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளையும் ஒழித்து கட்டுவது, அதற்கு யாரெல்லாம் பொக்கிஷங்களாக இருக்கிறார்களோ அந்த பொக்கிஷத்தின் சாவிகளை ஈடியை வைத்துக் கொண்டு திருடிக் கொள்வது என்பது ஒரு கருத்து. அதனால அவர்களை பொறுத்தவரையில எதிர்கட்சிகள் இயங்கக்கூடாது, தங்களோடு மாற்று கருத்து உடையவர்களுக்கு எந்த விதமான அரசியல் அதிகாரம் இருக்கக்கூடாது.
ம்.
அதன் ஒரு தொடர்ச்சி வந்து கே என் நேருடைய சகோதரர் வீட்டில் இந்த மாதிரி ரெய்டு போயிருக்காங்க.
ம். சரிங்கண்ணா. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நியாயமான விலைக்கு தங்க நகைகளை விற்க அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு உடனடி பணம் பெற உங்கள் எக்ஸ்கோல்டை அணுகவும். Seven two double zero zero four zero six one nine.